சவுதியின் தேசிய தினத்தை முன்னிட்டு பாதுகாப்பு அமைச்சகம் நேற்று முதல் கொண்டாட்டங்களை தொடங்கியுள்ளது. சவுதி அரேபியா முழுவதும் ராஜ்யம் உருவாகி 94 ஆண்டுகள் நிறைவடைந்ததையொட்டி மிக பிரம்மாண்டமாக கொண்டாடப்படுகிறது. இதன் ஒரு பகுதியாக பாதுகாப்பு அமைச்சகத்தின் கீழ் பல்வேறு நிகழ்ச்சிகள் தொடங்கியுள்ளன. அக்டோபர் 2 வரை சவுதி அரேபியாவின் அனைத்து நகரங்களிலும் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெறும். ராயல் சவுதி விமானப்படை 17 நகரங்களில் விமான கண்காட்சியை நிகழ்த்தும். இதில் F-15, tornado மற்றும் டைஃபூன் விமானங்கள் போன்றவை இடம்பெறும். ராயல் சவுதி கடற்படையின் தலைமையில் விமான சாகசங்களும் கண்கவர் நிகழ்ச்சிகளும் நடைபெறும். மேலும் நகர நுழைவாயில்கள், முக்கிய சாலைகள், அரசு கட்டிடங்கள், பொது இடங்கள் மற்றும் பூங்காக்களை மின்னும் பச்சை விளக்குகள் கொண்டு அலங்கரிக்கப்பட்டுள்ளன. பல நகரங்களில் தேசிய தினத்தன்று பொதுமக்களுக்கு பரிசுகளும் வழங்கப்பட உள்ளன. பலூன் ஏவுதல், ஆர்கெஸ்ட்ரா நிகழ்ச்சிகள், பாரம்பரிய சம்ரி இசை மற்றும் நடனம், குதிரை அணிவகுப்புகள் மற்றும் கண்ணை கவரும் ஃபயர் ஷோ போன்ற நிகழ்வுகளும் நடைபெறும். ஜெத்தா கடற்கரையில் கடற்படை கப்பல் அணிவகுப்பு மற்றும் ஹெலிகாப்டர்களின் விமான காட்சி, இராணுவ அணிவகுப்பு ஆகியவை நடைபெறும். கனவு காண்போம் சாதிப்போம் என்ற தலைப்பில் இந்த நிகழ்ச்சி கொண்டாடப்படுகிறது. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு சவுதி நியூஸ் சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி.